நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். TRB-லேருந்து முக்கியமான ஒரு ப்ரெஸ் நியூஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க, சரிங்களா? ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் புதுசாக இருந்தால். என்ன முக்கியமான நியூஸ்னால், நிறைய பேர் TET தேர்வுக்கான கால நீட்டிப்பு கோரிக்கையை வந்து தொடர்ந்து வலுவாக வச்சுட்டு வந்ததுனால, கடந்த, அதாவது அந்த டேட் முடிஞ்சது இல்லைங்களா, இணையதள கோளாறு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராப்ளத்தினால நிறைய பேர் விண்ணப்பிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் கட்சி தலைவர்கள்லேருந்து நிறைய பேர் வந்து கோரிக்கை வச்சுருந்தாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட ட்வீட் பண்ணியிருந்தார் கால நீட்டிப்பு கோரிக்கை. பல அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள் கோரிக்கை வைத்ததுனாலையும் தேர்வர்கள் கோரிக்கையை ஏற்று 18ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரைக்கும், 26ஆம் தேதி வரைக்கும் TET தேர்வுக்கான விண்ணப்பிக்கக்கூடிய கால அவகாசத்தை TRB விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி TRB-லேருந்து ப்ரெஸ் நியூஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் வந்து முக்கியமான செய்தி. மற்றவர்களுக்கு பகிருங்க, பயனுள்ளதாக இருக்கும். என்ன இருந்தாலும் களம்னு இறங்கிட்டா போட்டி யார் யாருக்கு, திறமை யார் யாருக்கு, யார் யாருக்கு வேலை கிடைக்க போதோ அவங்கவுங்களுக்கு தான் கிடைக்க போகுது. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் நல்ல விஷயமா இருந்தால் பகிருங்க. நன்றி.